ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசி சக்தி புக்தி இணைந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். அதாவது மேஷத்தை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் பலம் மட்டும் போதாது, கூடவே புக்தியையும் பயன்படுத்தக்கூடிய தன்மை தேவை. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க. கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. எதிலுமே தெளிவான முடிவுகள் அவசியம் தேவை. நிதானம் தெளிவு நிச்சயமாக உங்களை வெற்றி பெற செய்யும். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை பணம், பொருளாதாரம், வாக்குறுதி, குடும்பம்ன்ற விஷயத்தில் நிச்சயமாக கொஞ்சம் மனக்கவலை ஏற்படும். பணத்தை நினச்சி வருத்தப்படுறது, அல்லது குடும்பத்தை நினச்சி வருத்தப்படுறது, வாக்குறுதி கொடுத்ததை நினச்சி வருத்தப்படுறது, மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களை நினச்சி வருத்தப்படுறதுன்னு நிச்சயமாக மனதளவில் ஒரு துளியாவது வருத்தம் என்பது இருக்கும். ஆனால் அதை துடை தெரிவது ஒரு மிக கடினமே கிடையாது. புத்திசாலித்தனமாக செயல்படுறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மேஷராசி வேலை சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக கவனம் தேவை. அதில் உயர்வு பெறணும், முன்னேற்றம் அடையணும், நல்ல வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க பலமும் பயன்படுத்தணும், புக்தியையும் பயன்படுத்தணும். சக்தி புக்தி இரண்டையும் இணைத்து செயல்படுத்தும் போது வேலையில் நல்ல உயர்ந்த நிலையை நிச்சயமாக எட்டி பிடிக்கலாம். ஆயிரம் மனிதர்களுக்குரிய பலம் மேஷ ராசிக்கு உண்டு. ஆனால் புக்தி மிக குறைவுன்னு சொல்லலாம். அந்த புக்தியை இப்போ அவங்க சரியாக கையாளும் போது அவங்களுக்கு சரியான வளர்ச்சியும் சரியான முன்னேற்றமும் உறுதியாக உண்டு. அதனால் மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் எதை எண்ணியும் வருந்தவோ அல்லது கவலையோ கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு போர்க்களத்தில் இறங்குனதுக்கப்புறம் எதை பற்றி யோசிச்சும் பயன் கிடையாது. அந்த மாதிரி இப்போ நீங்கள் நிற்கக்கூடியது ஒரு போர்க்களம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஆன அடிகள் எடுத்து வைக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பமும் சரியான இக்கட்டான நேரமும் கூட சொல்லலாம். அதனால் மனசை போட்டு குழப்பாதீங்க, தைரியமாக முடிவுகளை எடுங்க. பொருளாதார முடிவுகள் ரொம்ப அவசியம், கூடுதல் கவனம் தேவை. லாபமேன்மை நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் உங்களுடைய முன்னேற்றத்தை பொறுத்து பல மடங்கு கிடைக்கும். கவலையே வேணாம். ஏன்னா பதினொன்றில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சியின் முன்னேற்றத்தின் லாபத்தை எல்லையற்று கொடுப்பாரு. எண்ணம், சிந்தனை, சிந்தனையின் செயல்பாடுகள்னு எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? பட் சனி கொஞ்சம் உங்களுக்கு முன்னுக்கு பின் முரணான பலன் கொடுப்பார். ஆனால் உங்களுடைய உழைப்பை கொண்டு உயர்வு காண முடியும். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு வேர்வை சிந்த சிந்த வேலை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கி விட்டுருவார், நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருவார். லாபத்தை தரக்கூடிய அந்த ராகு பகவான் பதினொன்றில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய அந்த புத்திசாலித்தனத்தை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல லாபம் பார்க்கலாம். உழைப்பும் அதே சமயத்தில் புத்திசாலித்தனம் இரண்டும் இணைஞ்சா மேஷ ராசியை அடிச்சு கொள்ள ஆளே கிடையாது. ஆனால் இப்போ ரொம்ப நெருக்கடியான நிலையில் நிச்சயமாக இருக்கீங்க. அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இது இரண்டதையும் பயன்படுத்தினா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கிறதை யாராலும் தடுக்க முடியாது. மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு கேது அஞ்சில் இருக்கிறதுனால புகழுக்காக ஏங்கிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதுவும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்காது, ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். அதனால் ஒருத்தரிடம் இருந்து எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது. கிடைச்சா சந்தோஷப்படுங்க, கிடைக்கலையா அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. அடுத்தடுத்த முடிவுகளை எடுங்க, அடுத்தடுத்த மூவ் ஆன் பண்ணுங்க, நகர்ந்துக்கிட்டே இருங்க. ஒரு இடத்துல தேங்கிடாதீங்க. நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். அடுத்தடுத்த காணொலிகளில் மேஷ ராசிக்கு இன்னும் கூடுதல் தகவல் கட்டாயமாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.